இந்த வருடம் ipl வந்துட்டு பக்கத்தில் நெருங்கிருச்சுங்க. இந்த நிலையில் வந்துட்டு சற்றுமுன் ஒரு ஹிந்தி ஊடகங்களில் வந்த செய்தி என்னன்னா, புவனேஸ்வர் குமார் வந்துட்டு சென்னையில் இணைந்து விட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. புவனேஸ்வர் குமார் இதற்கு மிகப்பெரிய காரணம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் என்றே சொல்லலாம். பழச மனசுக்குள்ளே வச்சுட்டு மிகப்பெரிய வன்மத்தை கக்கிட்டார் என்றே சொல்லலாம். பங்களாதேஷ் வீரர் mustafizur ரஹ்மானை வந்துட்டு CSK அதாவது பிக் பண்ணியிருந்தாங்க மினி ஆக்ஷனில். பட் அவர் வந்துட்டு CSK பயிற்சி முகாமுக்கு என்னாலாம் வர முடியாதியா, நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கோங்க, நான் வேறு டீமில் தான் ஆடப்போகிறேன் என்று அவர் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஒரு டீம் கிட்ட ஒப்பந்தம் ஆயிருக்காரு, ஓகேவா. ஆல்ரெடி அந்த டீம் கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு தான் CSK பயிற்சி முகாமுக்கெல்லாம் என்னால் வர முடியாது, ஏன்னா இன்னும் 10 நாளில் வந்துட்டு CSK Chennai வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க, dhoni தலைமையிலான CSK team. இந்த நிலையில தாங்க dhoni டே நீ போடா போனால் போயிட்டு போடா அப்படின்ட்டாரு. ஒரு முக்கியமான பிளேயர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, அவரும் ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு நற்செய்தி வந்திருக்குங்க. ஓகே, என்ன பிரச்சனை நடந்ததுன்னா, mustafizur ரஹ்மானும் dhoniயும், அதாவது dhoni கேப்டன் பண்ணும்போது அந்த ரன்னிங் ஓடுவாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு அந்த ரன்னிங் லைனில் நின்று ரோஹித் சர்மாவை தட்டி விடுவார் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில், ஓகேவா. dhoni வந்துட்டு இதை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க, இவன் இந்த மாதிரியே பண்ணுறான், இவனுக்கு ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரன்னிங் லைனில் ஓடி வருவார். அதே dhoni ஓடி வருவார், இவர் அதை தடுக்க நிற்பார் பாருங்க, அந்த எல்போ வச்சு ஒரு முட்டு முட்டுவார், அதோடு இன்ஜுரி ஆயிடுவாருங்க. அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆகும். அந்த வன்மத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டா என்னன்னு தெரியலங்க, என்னாலலாம் CSK டீமில் விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நீ போனால் போய்கிட்டே இருறான்னு dhoni கண்டுக்கிறவே இல்லைங்க. ஒரு பிளேயர்கிட்ட டைரெக்டாக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதாவது mustafizur ரஹ்மான் வந்துட்டு SRH டீமில் வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காரு, ஓகேவா, நான் உங்கள் டீமில் வந்து ப்ளே பண்ணுறேன்னு. அதே மாதிரி பிசிசிஐ கிட்டையும் CSK approach பண்ணியிருக்காங்க, அவர் அந்த டீமில் விளையாண்டுக்கிறட்டும்னு. புவனேஸ்வர் குமார் டச்லேயே இல்லை, ஒரு மினி இன்ஜூரில் வேறு இருக்கார், ஓகேவா. பட் அவரை வந்துட்டு CSK அதாவது dhoni வந்துட்டு கேட்டிருக்காரு. ஏன்னா புவியை உருவாக்குனதே MS dhoni தாங்க. கேட்டிருக்காங்க, அதாவது பிளேயரை எப்படி மாற்றி அமைச்சிக்கலாமா, ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் பண்ணிக்கலாமா, அதாவது மிட் ட்ரான்ஸ்ஃபர், இங்கே இருக்கிற பிளேயர் அங்கே போகிற மாதிரி, அங்கே இருக்கிற பிளேயர் இங்கே வர மாதிரி. SRHும் ஓகே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குமே வந்துட்டு பவுலிங் கொஞ்சம் வீக்குங்க. அதாவது பவர் பிளேயில் பவுலிங் போடுற எபிலிட்டி வந்துட்டு அங்கேயுமே கொஞ்சம் குறைவு தான், ஓகேவா. இந்த நிலையில் mustafizur ரஹ்மான் டெத்லையும் சூப்பராக யூஸ் பண்ணுவார், சூப்பராக போடுவார், பவர் பிளேலையும் செம்மையாக போடுவார்னு வைங்களேன். SRH team இந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க. அதாவது mustafizur ரஹ்மான் எங்கள் டீமுக்கு வரட்டும், நீங்கள் புவனேஸ்வர் குமாரை எடுக்கிறான் தான் எடுத்துக்கங்கன்னு சொல்ல, புவனேஷ்குமார் இந்த நிலையில் CSK டீமில் இணைய போகிறதா ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்களில் வந்திருக்குங்க. அண்டு mustafizur ரஹ்மான் வந்துட்டு அங்கே SRH டீமுக்கு ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. புவனேஷ்குமார் வந்து அதாவது dhoni Bhuvneshwar Kumar காம்போ இந்திய டீமில் வேற லெவலில் ஹிட் ஆச்சுங்க. தீபக் சஹாரும் புவனேஸ்வர் குமாரும் பவர் பிளேலேயே பாதி பேட்ஸ்மேன்களை சாட்சி விட்டுருவாங்க என்றே சொல்லலாம். அதாவது விருப்பப்பட்டு தான் 100% விருப்பப்பட்டு தான் புவனேஸ்வர் குமாரும் சென்னை டீமில் சைன் பண்ணியிருக்கிறதா mustafizur ரஹ்மானுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. புவனேஸ்வர் குமார் சரியாக இருப்பாரா? பழைய வன்மத்தை வச்சுட்டு mustafizur ரஹ்மான் dhoniக்கிட்டேயே மிகப்பெரிய எதிர்ப்பை கிளப்பியிருக்காருங்க, வன்மத்தை கக்கியிருக்காரு. அவரோட இந்த மோசமான பிஹேவியர் பற்றியும் உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.